வணக்கம் நண்பர்களே. மனித ஆற்றல், பேரறிவு, மனிதனுக்குள் இருக்கும் ஆழ் மனசக்தி என்று தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் வெளியிட்டு வரேன். அதை அந்த மனித ஆற்றலை கொண்டு நடந்த ஒரு அதிசய நிகழ்வை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒருவர் தன்னுடைய தந்தையினுடைய உயில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல அவருக்கு. அவர் வாழ்ந்தது ஒரு ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கிற ஒரு நாடு. அந்த நாட்டு சட்டப்படி இப்படி உயில் எழுதப்படாத, பதிவு செய்யப்படாத சொத்துக்கள் எல்லாம் வேறு விதமாக பிரிக்கப்பட்டு பொது உபயோகத்துக்கு எடுத்துக்கப்படும் உயில் எழுதலைன்னா. அப்போ அவர், ஐயோ அப்பாவுடைய சொத்து நிறைய இப்படி பிரிக்கப்படுமே, ஒன்று அதுக்கான கட்டணங்களே பாதி போயிடும் அதை பதிவு பண்ணணும்னா, அது எப்படி அவர் பதிவு பண்ணியிருக்காருன்னு பார்க்கணுமே அப்படின்னு அவர் ரொம்ப இது பண்ணுறாரு. இரவு வந்து அவர் ஒரு மிக ஆழ்ந்த ஒரு இதில் ஒரு வேலை செய்கிறார். என்னென்னா, தன் ஆழ் மனதுக்குள்ளே மிக நீண்ட ஒரு பிரார்த்தனையை செய்கிறார். பிரார்த்தனை என்பதை மனத்தெளிவு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆழ் மனதிற்கு அவர் பேசுகிறார், வெளி மனத்தை கொண்டு ஆழ் மனதுக்குள் பேசுவது. அவர் என்ன சொல்றாரு? ஏதோ ஒரு இடத்தில் என் தந்தையினுடைய உயில் இருக்கிறது, அதை நிச்சயம் நான் கண்டறிவேன். அந்த உயிலில் எழுதப்பட்டது போல் என் வாழ்க்கை சிறப்படையும், அந்த சொத்துக்கள் எல்லாம் எனக்கு வந்து சேரும், அதன் மூலம் நான் வாழ்க்கை சிறப்பாக வாழ்வேன். ஒரு ப்ரேயராக பண்ணிட்டு தூங்கிடுறாரு. காலையில் அவர் வசிக்கிற நேரத்துக்கு பக்கத்து நகரத்தில் இருக்கிற ஒரு வங்கிக்கு நேரடியாக போகிறார். போகணும்னு தோணுது அவருக்கு, இந்த வங்கிக்கு போனால் இருக்கும் அப்படின்னு போகிறாரு. அங்கே இருக்க வங்கி அதிகாரிகிட்ட கேட்குறாரு. அவர் தந்தை அங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கிறதாகவும் அங்கே ஒரு இது இருக்குது, பாதுகாப்பு பெட்டகம் இருக்குது அப்படின்னும் அந்த பாக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, லாக்கர் இருக்குன்னு சொல்லி அந்த உயிரில் எடுத்து கொடுக்குறாங்க. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி இந்த வங்கியிலேருந்து ஏதாவது தபால் வந்ததை இந்த மனிதர் பார்த்தாரா? இந்த உயிரை கண்டுபிடிச்சவர், அப்பாவோட உயிரை இறந்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சவர் பார்த்தாரா? இல்லது அந்த வங்கி சம்பந்தமாக ஏதோ ஒரு குறிப்பிட்ட லாக்கர் அப்படின்ற மாதிரி எதுவும் அவருடைய தந்தை இவர்கிட்ட பேசினாரா, பேசியிருக்காரா? ஏதோ ஒரு கட்டத்தில் அது இவருக்கு மறந்திருக்கலாம். மறந்திருப்பது என்பது ஞாபகம் செய்து வைக்கக்கூடிய மூளையினுடைய வேலை, மறந்திருக்கலாம். ஆனால் அந்த விஷயங்கள் திரும்பவும் மறுபடியும் ஞாபகத்திற்கு கொண்டு வருவது, அதன் மூலம் இந்த உயிர் என்று ஒன்று இருப்பதை நாம் வழி கண்டறிவது என்பது ஆழ்மனம் செய்த வேலையாக நிபுணர்கள் கருதுகிறார்கள். இது நடந்த ஒன்று. ஸோ ஒரு ஆழ்மனதுக்குள்ளே ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டிங்கன்னா அது அதற்கான விடையை தேடிக்கொண்டே இருக்கும். திடீரென்றது விடை கிடைக்கும். அதுவும் மிக முறையாக பயிற்சி செய்தால் இதனுடைய பலன்கள் அதிகம் என்பதற்காகத்தான் இந்த உதாரணத்தை சொன்னேன். ஸோ தொடர்ந்து உங்கள் மனித ஆழ்மன ஆற்றலை, பேராற்றலை, அந்த பேரறிவை கண்டறிய நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். என்னுடைய சேனல்லே வந்து நிறைய வீடியோக்களை குறித்து போட்டிருக்கேன், பாருங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.